குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக 2024ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு அதாவது 2024 வருஷம் முழுமைக்குமான பொது பலன்களை இந்த பதிவில் நாம துலா ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கானது காணவிருக்கிறோம். நேயர்களே, நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அது உள்ள போகலாம். இந்த பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நேயர்களே, இந்த பயிற்சி காலத்தில் உங்களுக்கு பல விதமான முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகுது, பல நன்மைகள் ஏற்பட போகுது. என்னென்ன, அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நாம பார்த்துடலாம். முழுமையா பாருங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இடையில நான் ஒரு பரிகாரம் சொல்லுவேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. ஸோ அதனால முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சரி, துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே 5ல் இருக்கிறது ரொம்ப நல்லது. 6ஆம் இடமான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் ராகு இருக்காருங்க, இதுவும் சூப்பர். அதே போல 7ஆம் இடமான மேஷத்தில் குரு பகவான், இதுவும் நல்லா இருக்குங்க. 7ல குரு இருக்கிறது தப்பே கிடையாது, நல்லதுதான். சரிங்களா? மே மாசத்துக்கு பின்னாடி இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. 8ல குரு இருக்கிறது சில விஷயங்கள்ல துலாத்துக்கு நன்மை, சில விஷயங்கள்ல துலாத்துக்கு தீமை. என்னென்ன விஷயங்கள் நன்மை, என்ன விஷயங்கள்ல தீமைன்றதை நம்ம பொறுமையா பார்க்கலாம், அடுத்தடுத்து உள்ள பார்க்கலாம். அதே மாதிரி 12ஆம் இடத்தில் கேதும், இதுவும் சூப்பர். அப்போ சனி நல்லா இருக்காரு, ராகு அருமையா இருக்காரு, கேது சூப்பரா இருக்காரு, ஆவரேஜா இருக்கிறது குரு. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நல்ல காலம்னு அர்த்தம் இல்லையா? எங்கெங்க எப்படி எப்படி நல்லது வரப்போகுது இதுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 2023 எப்படி இருந்துச்சுன்றது ஒரு சின்ன ஒரு இது பார்த்தேன். ஏன்னா அப்பதான் கம்பேரிட்டிவ் உங்களுக்கு கிடைக்கும், கரெக்டுங்களா? இந்த 2023ல ராகு கேது கடுமையான பாதிப்புகள் கொடுத்து, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வாசல் ஏறுறது, ஒரு பஞ்சாயத்து, அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸே உங்க பிரச்சனைக்கு நடுவில் இடப்பட்டு தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அட்வைஸ் கொடுக்கறது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள். இது துலா ராசி லக்னம் ரெண்டுக்கும் சரிங்களா? நீங்க ராசியா இருந்தாலும் சரி லக்னமா இருந்தாலும் சரி இதை பார்க்கலாம், இது ஒத்து வரும். சரி, மனஸ்தாபங்கள், தொழில் போட்டி, தொழில பார்ட்னரா இருந்தவங்களால பிரச்சனை, தொழில இப்ப நீங்க மீடியா துறையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஆக்டிங், ஒரு 100 பேர் உங்களுக்கு கைத்தட்டினாதான் நீங்க உங்களுடைய வேலை அப்படின்ற மாதிரி 10 பேர் உங்க இமேஜ் அப்படின்றத வச்சு தொழில் பண்ணுவாங்கல்ல, ஆக்டர்ஸ்க்கு, musicians, artist, popular people, YouTubers, அவங்க இமேஜ் அந்த ரிலேட்டட் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குமே போன அந்த ஒரு வருடம் 2023 ராகு கேதுவால பல பிரச்சனைகள் சந்திச்சாங்க. சரிங்களா? இல்லைன்னு சொல்லவே முடியாது, அதுதான் நடந்துச்சு. ஏன்னா லக்ன கேது விரக்தி வேதனை ஏற்படுத்தும். ஓகே, இதுக்கு மேல என்னால் கஷ்டப்பட முடியாது, நான் ரெடியா இல்லை, வேண்டாம், அந்த மாதிரி ஒரு விரக்தி ஏற்பட அமைப்புகள் ஏற்படுத்தும். உண்மையிலே கஷ்டப்படுறீங்கன்னா கிடையாது, உங்க மனநிலை உங்களை அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு போயிடும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் ரொம்ப பயந்துட்டேன், நான் ரொம்ப விட்டு கொடுத்துட்டேன், நான் ரொம்ப அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன், இந்த மாதிரி. புரியுதுங்களா? இருக்கும், கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த நேரத்தில் அந்த கிரகநிலை அப்படி இல்லாமல் போயிருந்தா நீங்க அந்த முடிவை எடுத்திருப்பீங்களான்னு கேட்டால் எடுத்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஏதாவது தவறான முடிவுகள், அது கேஸ் ஆகட்டும், புருஷ பொண்டாட்டி பிரச்சனைகளாகட்டும், தொழில் பங்கு, ப்ராஃபிட் ஷேரிங், இந்த மாதிரி விஷயங்கள், பார்ட்னர்கிட்ட டீடு போடுறது, பார்ட்னர்ஷிப்லேருந்து வெளில போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஒருத்தங்களை அவமரியாதையாக பேசி அதுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி எது what ever, இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிப்பு. சரிங்களா? இப்போ இந்த 2024, இப்போ இதெல்லாம் 2023ல, இப்போ நான் சொன்னதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்திருந்தா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. கண்டிப்பாக அது வந்து மற்ற நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓ, நடந்துருச்சா, அப்போ 2024 நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? சரி, 2024ல முக்கியமாக நீங்கள் நான் சொன்னேன்ல, இந்த புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, இந்த பார்ட்னர்ஷிப் அல்லது பங்கு அல்லது இந்த மாதிரி விஷயங்கள்னால பிரச்சனை, இமேஜ், உங்கள் இமேஜ் பாதிக்கப்பட்டது, அல்லது 100 பேர் ஒரு அந்த மாதிரி பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட அத்தனையும் முடிவுக்கு வந்துடும். மன உளைச்சல், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, உங்கள் மேலே ஒருத்தவங்க அக்யூஸ் பண்ணுறது, ஒருத்தவங்க மேலே நீங்கள் அக்யூஸ் பண்ணது எல்லாம் மாறும். பல குடும்பங்கள்ல இருந்த பிரச்சனைகள், இதுக்கு மேலே இவங்கெல்லாம் ஒன்றாவே சேர மாட்டாங்கன்ற மாதிரி இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலானவங்களுக்கு இது பாசிட்டிவாக முடியும், சிலருக்கு அது நெகட்டிவாக கூட முடியும். நெகட்டிவ்னா என்ன? சரி, இதுக்கு மேலே இழுத்துக்கிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை, நீ உன் வழி பாரு, நான் என் வழி பார்த்துக்கிறேன், தொல்லை வேண்டாம், எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு நஷ்டம் வேண்டாம், அப்படி அந்த லெவலில் ஒரு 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 சொல்யூஷனே இல்லாமல் அப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தது சொல்யூஷன் வந்துடும். அது நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவாக இருக்கும், சிலருக்கு நெகட்டிவாக போயிடும். நெகட்டிவாக இருந்தாலும் சொல்யூஷன் சொல்யூஷன் தானே, ஒரு முடிவு கிடைக்கிறது நல்லது தானே, அதுதான். சரிங்களா? சரி, திருமண தடைகள் பல பேருக்கு ஏற்பட்டுச்சு. அந்த திருமண தடைகள் அத்தனை இப்போ இந்த ஜனவரி 1, ஏன்னா கரெக்டாக குரு வக்ர நிவர்த்தி ஜனவரி 1 தான் ஆகுறாரு, ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு. சரிங்களா? அதுல இருந்து திருமண தடைகள் விலகி அந்தாண்ட ஏப்ரலுக்குள்ள திருமணம் பல துளாராசி லக்ன நேயர்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும். ஓகேங்களா? ஆச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. சரிங்களா? ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா மற்றவர்களுக்கு அப்ப திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு கூடியவங்க இதை பார்த்தோன்னா ஆஹா சூப்பர், நானும் அப்போ முயற்சி பண்றேன்னு பண்ணலாம். கஷ்டம். ஓகேங்களா? புரியுது இல்லையா? ஓகே. சிலருக்கு திடீர்னு வரன் வரும், இது இன்னும் பொண்ணு படிச்சுட்டு இருக்கு, இன்னும் பையன் தொழில் செட் ஆகல, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்த்தா ஓ இது டைம் வர வேண்டிய டைம் வந்திருக்கு, சரி பண்ணி வச்சிடலாம், தொழில் அமைஞ்சிக்கிட்டோம் பொறுமையா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கமெண்ட் எழுதுங்க. ஓகே, ஸோ திருமணம் கண்டிப்பாக செட் ஆகிடும். பல நேயர்களுக்கு அந்த திருமண ஏஜ்குள்ள 25 35க்குள்ள இருக்க நேயர்களுக்கு ஆகிடும். இரண்டாம் திருமணம் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பல துளாராசி லக்ன நேயர்களுக்கு இரண்டாவது ஒரு வரன், நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுது. சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு சிறப்பு. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூட்டுல இருந்த பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். டாக்குமெண்ட், நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் இஷ்யூ வந்திருக்கும். பத்திரப்பதிவுல அல்லது கடன் வாங்கின பத்திரம், கடனுக்கு எழுதி கொடுத்த பத்திரம், இந்த மாதிரி பத்திரங்கள் எழுதி கொடுத்தது, எழுத்து ரைட்டிங் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அதுலேயும் முடிவுகள் வரும். இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன அத்தனை பிரச்சனையுமே இந்த ஜனவரி 1ல இருந்து ஏப்ரலுக்குள்ள நிறைய சொல்யூஷன் வந்துடும் சார். கெட்டு போன இமேஜ் நல்ல இமேஜ் ஆகிடும், நல்ல மதிப்பு மரியாதை வந்துடும் சமுதாயத்தில். அது பொதுத்துறையில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியா, மீடியா இந்த துறையில் இருக்கவங்க, ஆக்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது சார். ஒன்றும் கவலை இல்லை, நல்லா இருக்கு. துலாத்துக்கு சூப்பர் சார். இந்த நியூ இயர் வந்து யாருக்கு வருதோ வரலையோ துலா ராசிக்கு நல்லா இருக்கு, துலா லக்னத்துக்கும். புரியுதுங்களா? இனி உங்க ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆவரேஜா போகும். இது நல்லா இருக்கு, அது நல்லா இல்லை, ஸோ இது கொஞ்சம் அது கொஞ்சம் இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா ஒருவேளை ஜாதகமும் தசையும் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் டைம் இது. வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைச்சிரும். ஓகேங்களா? தொழிலில் பிரச்சனை இருந்து நஷ்டப்பட்டவங்களுக்கு தொழில் நஷ்டம் நீங்கிடும், கடன் பிரச்சனை இருந்தவங்களுக்கு கடன் நீங்கிடும், உடம்பு பிரச்சனை, மனசுக்குள்ள பிரச்சனை, மனக்குழப்பம், நான் டிப்ரெஷனுக்கு மருந்து சாப்பிட்றேன், உடம்பு பிரச்சனை, இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு அதெல்லாம் நீங்கிடும். தெய்வ நம்பிக்கையே இல்லாம போனவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை திருப்பி வரும். சரிங்களா? இது அத்தனையும் வரும். தெளிவு ரொம்ப முக்கியம். கேது ராசியில லக்னத்துல கேது இருந்து போன வருஷம்லாம் மண்டை குழப்பிட்டாரு உங்களை, குழப்பம் குழப்பம் குழப்பம். ஆனா இந்த வருடத்திலிருந்து அந்த தெளிவு பிறக்கும். புரிஞ்சுங்களா? நல்ல தெளிவா ப்ராப்பரா என் லைஃப் இதுதான், நான் இதுதான், இந்த மாதிரி ஒரு தெளிவு கிடைச்சிடும். ஓகேங்களா? சரி. ஆனா அதே மாதிரி நீங்க கடந்த காலங்கள் ஏதாவது செய்து தப்பு செஞ்சிருந்தாலும் அதையும் உங்களுக்கு உணர்த்தும் இந்த டைம்ல. அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், சரி என் மேல மிஸ்டேக் இருக்கு, இந்த விஷயத்துக்கு சாரி அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சரி, இது ஒண்ணு. அதே மாதிரி இந்த டைம்ல நான் சொன்னேன் குருவோட அமைப்பு. இந்த குரு பாத்தீங்கன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்ல 7ஆம் இடமான மேஷத்திலிருந்து 8ஆம் இடமான ரிஷபத்துக்கு வர்றாரு. ஸோ பெரும்பாலான திருமணம், சுபகாரியங்கள், உங்க பேர்ல வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மே ஃபர்ஸ்ட் வீக்குள்ள செஞ்சிருங்க. சரிங்களா? ஏன்னா சுப கிரகமான குரு அஷ்டமத்தில் மறையும் போது சுப நிகழ்வுகளுக்கு பிரச்சனை வரும். சுப நிகழ்வுகள் செய்ய முடியாது. அப்போ சுப நிகழ்வுகள் செய்ய முடியாத போற ஒரு டைம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த டைம்ல அதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். ஸோ அந்த மேல இருந்து டிசம்பர் வரைக்கும் சுப நிகழ்வுகள் செய்யற உகந்த டைம் இல்லை, கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? சரி, அப்ப என்ன சார் அப்ப ரொம்ப மோசமா இருக்குமானா அப்படி கிடையாது. குரு உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மை செய்யற கிரகம் இல்லை. 3 6க்குரியவன் பாவ கிரகம். யாருக்கு? துலா ராசிக்கு, துலா லக்னத்துக்கு. அப்ப அந்த குரு 8ல மறையிறது ஒரு வகையில விபரீத ராஜயோகம். 6க்குரியவன் 8ல் மறையும் போது அது வந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகம், ஹர்ஷ யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ துன்பத்திலும் ஒரு இன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, நெகட்டிவ்ல ஒரு பாசிட்டிவ்ப்பா. போலீஸ்காரன் ஃபைன் போடுறதுக்கு நிறுத்திட்டாங்க. சரி, அந்த போலீஸ்காரன் நிறுத்தினதுனால அந்த வண்டி போய் நிறுத்திட்டு இப்படி வந்து ஸ்டாண்டு போட்டு இப்படி வந்து போலீஸ்கார்ட்ட போய் லைசன்ஸ் கொடுக்க போறேன், திடீர்னு வண்டி பஸ்ட் ஆயிடுச்சு, ஃபயர் ஆயிடுச்சு. இதே நான் போயிட்டு இருந்தேன்னா காயமாயிருக்கும் இல்லையா, ஹெவி டேமேஜ் ஆயிருக்கும் உடம்புல. அப்போ துன்பத்திலும் ஒரு இன்பம். சரி, இன்சூரன்ஸு திடீர்னு கம்பெனியில் வந்துட்டு போனஸ் தரல, அல்லது ஏதோ சம்திங் சம்பளத்தில் பிரச்சனை, ஏதோ நீங்கள் கோர்ட் கேஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டீங்க கம்பெனி மேலே. கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், பயந்துட்டு அச்சோ அப்படின்ட்டு உங்களுக்கு கடந்த 12-13 வருஷமா வர வேண்டிய சம்பளம் பெண்டிங் இருக்கும் இல்லையா, எல்லாம் சேர்த்து ஒரு அரியர்ஸ் மாதிரி போட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக தொகையாக கொடுத்துருவோம். ஸோ இது எதுக்காக சொல்றேன்னா, நெகட்டிவ்ங்க. சம்பளம் கொடுக்க மாட்டேன், போனஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது நெகட்டிவ். நீங்கள் கேஸ் போடுறேன்ற ஒரு ஸ்டெப் எடுத்த உடனே வர வேண்டியதுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக வருது என்ன, பாசிட்டிவ். ஸோ ஒரு நெகட்டிவின் மூலமாக ஒரு பாசிட்டிவ். அப்போ என்ன அர்த்தம், சில விஷயங்கள்ல கஷ்டங்களும் சங்கடங்களும் ஏற்படுங்க, ஆனால் அதனுடைய முடிவு பாசிட்டிவா இருக்கும், இவ்வளவுதான். ஏன்னா எப்பயுமே பாவகிரகங்கள் கொடுக்குற யோகம் வந்துட்டு எப்படின்னா கஷ்டப்படுத்தி நன்மை செய்யும், மனக்குழப்பத்தை கொடுத்து நன்மை செய்யும். ஓகே, அதை வச்சு அப்புறம் சிரிக்க வைக்கும், அப்படி புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஸோ பார்த்துங்க. அப்போ அந்த குரு என்ன பண்றாரு, மே மாசத்துக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ விபரீத ராஜயோகம் இப்போ நான் சொன்னதெல்லாம் அப்ளை ஆகும், சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி. அப்ப என்ன ஆகுது, பிள்ளைங்க விஷயத்துல சற்று மந்த நிலை இருக்கும். அவங்க வளர்ச்சியிலையோ அவங்க வாழ்க்கையிலையோ அவங்க ஏதோ சம்திங் இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே போகும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, சரியா போயிடும், சரிங்களா? ஜூன் மாசத்துல இருந்து நவம்பர் வரைக்கும் இந்த சனி வக்கரம் அடைகிறார். ஜூன் 10ல இருந்து நவம்பர் 10 வரைக்கும். அந்த டைம்ல மட்டும் பிள்ளைகள் விஷயத்துல சில பல குழப்பங்கள், சில பல சங்கடங்கள், என்னடா பண்றது, இப்படி பண்றாங்களே, செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரியா? இடத்த மாத்தி சேர்த்துறது, காலேஜ் மாத்துறது, ஸ்கூல் மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். மற்றபடி துலாத்துக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, சிறப்பா இருக்கு, அருமையா இருக்குங்க. ஓகே, ஸோ பயப்படவே வேண்டாம். எல்லா அமைப்பும் கல்வி, இப்போ இதை நான் சொன்னதை தவிர மற்ற எல்லா ஏரியாவும் ஆவரேஜா இருக்கு, நல்லாவே இருக்கு. 10ஆம் இடத்துக்கு தீய கிரகங்களுடைய அமைப்புகள் இல்லை, நல்லா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், தொழில் சிறக்கும், வியாபாரம் அதிகரிக்கும், விருத்தி ஆகும். அப்போ பாரம்பரிய தொழில், ஆடு மாடு வளர்த்தல், விவசாயம் சிறப்பா இருக்கு. ஏன்னா சனி வலுவா இருக்காரு. சனி தான் பாரம்பரிய தொழில்கள். கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் நான் முன்னாடி சொன்னேன், சிறப்பா இருக்கும். ஏத்த இறக்கம் இருந்தாலும் கவலையே வேண்டாம், நல்லா இருக்கு. ஏன்னா துலா லக்னம் துலா ராசிக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா போகும். ஏன்னா அது உங்களுடைய சுக்கிரனோட வீடு. ஸோ அவருடைய அமைப்புகள்ன்றனால சரி பெரிய பிரச்சனைகள் வராது. இன்னொன்று, சுக்கிரன் மாத கிரகம், அப்பப்போ நல்ல இடத்துக்கு போறப்பப்போ தீய இடத்துக்கு போக, ஸோ ஏத்த இறக்கம் இருக்கும், அதனால பயப்பட வேண்டாம். மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல், ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. சொத்து சேர்க்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் கூட நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பயப்படாதீங்க, அருமையா இருக்கு, கவலையே வேண்டாம். நேயர்களே, இந்த வருடத்தில் நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, கோமாதா பசு கன்றோடு இருக்கும்போது அந்த பசுவுக்கு உணவு கொடுக்குற அந்த விஷயங்களை செய்யுங்க. துளசி வழிபாடு செய்யுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஸ்ரீரங்கம் ஒரு தடவையாவது இந்த பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போக முடியாதவங்க ஈரோடு மாவட்டத்துல பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்காரு, சிதம்பரத்துல கோவிந்தராஜ பெருமாள் இருக்காரு. ஸோ அந்த அரங்கநாத சுவாமி எங்கெல்லாம் பள்ளி கொண்டு இருக்காரோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது, சரிங்களா?
அனுகூலமான எண்கள்னு பார்த்துட்டீங்கன்னா 6, 15, 24 இந்த வருடத்துல. ராசியான நிறம் வெள்ளை மற்றும் பால் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு திசைகள் அனுகூலமா இருக்கும். சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான இந்த வருடத்திற்கான பலன்கள். நேயர்களே, இதெல்லாம் வந்து கோச்சார பொது பலன்கள். அவரவர் ஜனன ஜாதகத்தை கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். ஸோ இது வந்து ஒரு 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 ஐடியாக்காக தான் இது. முக்கியமாக முடிவு எடுக்கணும்னா தயவு செஞ்சு ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்க்காம வெறும் இந்த பலன் மட்டும் வச்சுட்டு எடுத்துறாதீங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலோ, உங்கள் ஜாதகத்தை வெரிஃபை பண்ணணும்னாலோ, வேற ஏதாவது தேவைனாலோ, பொருத்தம் பார்க்கணும்னாலோ, எழுதணும்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் கால் பண்ணுங்க. துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். சரி நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.